எத்தனையோ வருடங்கள் கழித்து இன்று ஒரு நகைக்கடையின் விளம்பரப் பலகையில் அந்த பெயரை பார்த்ததும் நினைவு கிணற்றின் பாதாளச் சங்கிலியில் சிக்கி தன்னிச்சையாய் மேலெழுந்தது அந்த முகம், அந்த முகம். புன்னகையும் பூரணப் பொலிவும் என்னுள் பெற்றது. ஆம், புன்னகையும் பூரணப் பொலிவும் என்னுள் பெற்றது. அந்த வாய்ப்பாட்டு ஓசை. ஒரு ரெண்டு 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 நாலு மூணு ரெண்டு ஆறு நாலு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு பத்து ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து மூணு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு இருபது அஞ்சு இருபத்தஞ்சு ஆறு அஞ்சு முப்பது. எனது பள்ளி நினைவுகளெல்லாம் மனதுக்குள் வேகமாய்ச் சுழல்கிறது. சுழலும் வேகத்தில் ஓர் உருவம் என்னுடைய நினைவெல்லாம் படர்கிறது. நினைவில் என் கணக்கு ஆசிரியை Joy miss. Miss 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 good morning miss miss good morning miss good morning miss. கரும்பலகையில் கணக்கு பாடச் சூத்திரங்களை எழுதிவிட்டு திரும்பி பார்க்கும் ஜாய் மிஸ். எழுதிட்டீங்களா? அதுவரை அவரது பக்கவாட்டு முகத்தை, காதோரம் சுருண்டிருக்கும் கருங்கூந்தலை, ஒரு புறமாய் செருகியிருக்கும் ஒற்றை ரோஜாவை, கன்னத்தில் உரசும் பெரிய காது வளையத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த மொத்த வகுப்பும் சொல்லும், இல்லைங்க மிஸ், இல்லைங்க மிஸ். அதற்கும் ஒரு சிரிப்புத்தான் மிச்சம். ஒரே சிரிப்போடு வந்து அமர்வார்கள். எட்டு எட்டு எவ்வளவு? பதிமூணு மிஸ், பதினாலு மிஸ், பதினேழு மிஸ், பதினாறு மிஸ். இப்படி தப்பு தப்பா விடையை சொல்லும் போதும், தாமதமாக நாங்கள் வரும்போதும், நோட்டில் எதுவுமே எழுதாமல் நின்ற போதும், எல்லாவற்றுக்கும் தண்டனை ஒரே ஒரு பார்வை மட்டுமே. ஆம், ஒரே ஒரு பார்வை மட்டுமே. அந்த கண்ணில் அப்படி என்ன இருந்தது? மந்திரத்தால் மயக்கி காலடியில் வீழ்த்தும் மாயப் பொறிகள் அவை. Sorry miss, sorry miss, sorry miss, sorry miss, sorry miss, sorry miss என்று அந்த முகம் புன்னகைக்கும் வரை ஏன் அப்படி பிதற்றினோம், ஏன் அப்படி பிதற்றினோம், ஏன் அப்படி பிதற்றினோம்? இன்னும் இன்னும் நிறையா கதைகள் இருக்கிறது. அனாவசியமாய் அடிக்கடி ஸ்டாப் ரூம் பக்கம் போய் good morning miss, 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 good morning miss சொல்லிக்கிட்டே இருப்போம்.
கோயில் வாசல் பூக்கடையில் கெஞ்சி கூத்தாடி வாங்கின பன்னீர் ரோசா பூவை ஹேர்பின்னோட சேர்த்து, மிஸ் எங்க வீட்டில் பூத்தது இந்தாங்க மிஸ், எங்க தோட்டத்தில் பூத்தது இந்தாங்க மிஸ், மாணவிகள் போட்டி போட்டுக்கிட்டு கொடுப்பாங்க. பசங்க நாங்க எதுக்கும் குறைஞ்சவங்க இல்லை. ஆறாம் வகுப்பு பசங்கிட்ட போய், அடே எங்க மிஸ்ஸுக்கு நீங்க என்ன வணக்கம் வைக்கிறீங்க என்று கேட்ட அசட்டு துணிச்சலுக்கு கன்னத்துல பலார்னு அவன் விட்ட அடிய வாங்கிட்டு மறைஞ்சு உட்கார்ந்திருப்போம் அடுத்த வகுப்புல. நாங்கள் அழுதால் உதடுகோணி அந்த விழிகளும் லேசாய் கலங்கிவிடும். எங்கள் பிரிய ஜாய் மிஸ், எங்கள் பிரிய ஜாய் மிஸ். எத்தனையோ வருடங்கள் கழித்து இன்றொரு நகைக்கடையில் விளம்பரப் பலகையில் அந்த பெயரை பார்த்ததும் நினைவு கிணற்றின் பாதாளச் சங்கிலியில் சிக்கி தன்னிச்சையாய் மேலெழுந்தது அந்த முகம். எங்க இருக்கிறீங்க ஜாய் மிஸ்? எங்க இருக்கிறீங்க ஜாய் மிஸ்? என் உடலில் மெல்ல நடுக்கம். எனக்கு இப்போது ஜாய் மிஸ்ஸை, அந்த பெயரை நினைத்து முதன் முதலாக அச்சமாக இருந்தது. அழுகையும் வந்தது. இருக்கிறீங்களா ஜாய் மிஸ்? இருக்கிறீங்களா ஜாய் மிஸ்? ஒரு ரெண்டு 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 நாலு மூணு ரெண்டு ஆறு நாலு ரெண்டு எட்டு ஐ ரெண்டு பத்து ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து மூணு அஞ்சு பதினஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. இருக்கிறீங்களா ஜாய் மிஸ்?